பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். உலகம் இன்றைக்கு பாவ வழிகளுக்குள் போய்கொண்டிருக்கிறது. அநேக ஜனங்கள் பாவத்தை தெரிவு செய்து கொண்டு அதன் பின்னே போய்கொண்டிருக்கிறார்கள். பாவ சேற்றுக்குள் விழுந்து கிடக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இளைஞர்கள், புருஷர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் அநேகர் இன்றைக்கு பாவத்தை தெரிவு செய்கிற அளவில் சத்ருவானவன் அவர்களை கைக்குள் வைத்து கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாவத்தை என்னுடைய சமூகத்தில் வந்து அறிக்கையிடு, நான் உன்னை மன்னித்து என் மகனாக என் மகளாக நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று காலை பகுதியில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்றைக்கு அநேகர் பாவங்களை மறைத்து கொண்டிருக்கிறார்கள். நாலு சுவருக்குள்ளாடித்தானே நான் பாவம் செய்கிறேன், என்னை யார் பார்ப்பா, என்னுடைய பாவத்தை குறித்து யார் என்னை கண்டித்து உணர்த்துவார்கள் என்று அநேகர் நான்கு சுவருக்குள்ளாடி மறைமுகமாக அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருப்பதை கூட மறந்து அநேகர் பாவ வழிகளை தெரிவு செய்து அதன் பின்னாலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அந்த பாவங்களை எல்லாம் விட்டு விட்டு என்னுடைய சமூகத்தில் வந்து காத்திருப்பாயானால் உன்னுடைய வாழ்வு நிலைக்கும், உன்னுடைய வாழ்வு மேன்மை பெறும், உன்னுடைய வாழ்வில் பல அதிசயங்களை நீ காண்பாய் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். மதுபானம் என்கிற பாவ பழக்கம், விபச்சாரம் என்கிற பாவ பழக்கம், அநேக வாலிபர்கள் விபச்சாரத்தில் மதுபானத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அவர்கள் தான் செய்கிறது பாவம் என்பதை அறிந்தும் அநேக ஜனங்கள் இந்த பாவத்துக்குள்ளாடியே விழுந்து தன்னையே கெடுத்து கொள்ளக்கூடிய அளவில் அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். சத்ருவானவன் இந்த பாவத்தை குறித்து அநேகரிடத்தில் சொல்லாமல் அவர்களை பாவ வழிகளுக்குள் கொண்டு போய் கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவரோ, இது பாவம் பா, இது பாவம் மகளே, இந்த பாவத்தை செய்யாத, இந்த பாவ சேற்றுக்குள் விழுந்து விடாத, நீ நான் காட்டுகிற வழியில் நடந்து வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நான் உனக்கு போதித்து தருவேன், நான் உன் கரத்தை பிடித்து நடத்துவேன் என்று அநேகர் மனிதர்கள் பேச மாட்டார்கள், தெய்வம் பேசும். நான் உன் கரத்தை பிடித்து நடப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். அநேகர் ஆண்டவருடைய வார்த்தையை உதாசீனப்படுத்திவிட்டு பாவத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இச்சைக்கு அடிமைப்பட்டு, இச்சைக்குள் இழுக்கப்பட்டு, இச்சையிலே விழுந்து கிடக்கிறவர்கள் அநேகர் உண்டு. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை அவர்களை ஒடுக்கி கொண்டிருப்பதனால அநேகர் பாவத்துக்குள் விழுந்து கிடக்கிறார்கள். ஏவாள் பாவம் செய்ததினால ஏவாள் பாவம் செய்ததினால இன்றைக்கு அந்த பாவம் தொன்று தொட்டு நம்மையே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்களில் பாவக்கட்டுகள் மூலம், சாபக்கட்டுகள் மூலம் குடும்பங்களில் வியாதிகள், கட்டுகள், பலவீனங்கள் குடும்பங்களை எழும்ப விடாதபடிக்கு சத்ருவானவன் அமிழ்த்து வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாவத்தை அறிக்கையிடு, நான் உன்னை மன்னிக்கிற தெய்வம், நான் உன் அருகில் உலாவிக் கொண்டிருக்கிறேன், நான் உன் குடும்பத்தில் வெளிச்சமாய் பிரகாசிக்கப் போகிறேன். நீ அந்த பாவத்தை விட்டு வெளியே வா, நீ அந்த பாவத்தை விட்டு வெளியே வா. யோசேப்பு எப்படி பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடினானோ அதே போல ஓடக்கூடியவர்களாய் நீங்கள் மாறுவீர்களே ஆனால் நான் உங்களை உயர்ந்த இடத்தில் வைப்பேன், உங்களுக்கு உண்டான கனமும் மேன்மையும் அதிகரிக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நமக்கு பாவம் வேண்டாம், நமக்கு சாபம் வேண்டாம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது. அநேகர் பாவ வழிகளுக்குள் விழுந்து கிடந்த போதிலும் கூட அவர்களை தூக்கி விடுவார் யாருமில்லை. இவன் இந்த பாவத்தில் விழுந்தவன், இவன் இப்படியே மரித்து போகட்டும் என்று சொல்லக்கூடிய அளவில் உலகம் போய்கொண்டிருக்கிறது. பாவங்கள் செய்து பாவங்கள் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் நாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். சத்ருவானவன் இன்றைக்கு பாவத்தை செய்ய தூண்டி கொண்டிருக்கிறான். நாம் பாவம் செய்யாதபடிக்கு தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து, ஆண்டவரே, நீர் எனக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் எனக்கு கற்றுத்தாரும், நான் ஞானம் இல்லாமையால் அநேக பாவங்களை செய்துவிட்டேன், இனிமேல் அந்த பாவங்களை செய்யாதபடிக்கு தேவன் எனக்கு ஞானத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி தேவ சமூகத்தில் எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கடைசி காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இந்த பாவ சந்தோஷத்தை, உலக சந்தோஷத்தை, அந்யோன்யத்தை உதறி தள்ளிவிட்டு என்னை நோக்கி, என்னுடைய லக்கை நோக்கி என் பின்னாக நீங்கள் வருவீர்களே ஆனால் அந்த பரம கானானை நோக்கி நீங்கள் ஓடக்கூடியவர்களாய் மாற முடியும். நான் உங்களை அந்த விண்ணுலக வீட்டிலே, அந்த பரலோக வீட்டிலே உங்களை நான் கொண்டு போய் சேர்த்து மகிமையாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். மகளே, மகனே, நீ உள்ளறைகளில வெளியறைகளில செய்யக்கூடிய பாவத்தை உதறி தள்ளிவிடு. பாவம் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு நீ பரிசுத்தமாக்கி கொள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பாவம் செய்கிறதினால நீ பாதாளத்துக்குள் போகாதபடிக்கு நீ உன்னையே காத்துக்கொள். பாவம் செய்கிற நேரம் உனக்கு வறுமையானால் அந்த நேரங்களையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வேதங்களை வாசி, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடு. அவர் உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நான் இந்த பாவத்தில் அடிக்ட் ஆகிட்டேன் ஆண்டவரே, எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை தரணும், எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாதபடி இருக்கிறது, நான் விட நினைக்கிறேன், ஆனாலும் அது என்னையே பின்பற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து கேளுங்க. மனிதர்களிடத்தில் சொன்னால் அந்த பாவம் விடுபட முடியாது. அநேகர் மதுபானத்துக்கு அடிக்டாகி இருக்கிறாங்க, விடுபடணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவர்களால் முடியலை. ஒன்று ரெண்டு நாட்கள் நிற்பாட்டி வைத்தாலும் மறுநாள் இதே நிலைத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் அந்த மதுபானத்தை ஓடி தெரியாமல் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சேரக்கூடியவர்களாய், அவரை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும். அநேக குடும்பங்களில் இந்த பாவக்கட்டுகள் கிடப்பதனால ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தை நீர் பரிசுத்தமாக்கும், இந்த பாவக்கட்டிலிருந்து என்னை விடுதலை பண்ணும் என்று எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அத்தனை குடும்பத்திற்கும் ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் விடுதலை தரப்போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்லதொரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நல்லதொரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்க ஆண்டவரே. உங்கள் உம்முடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களாய் இருக்க வேண்டுமே தவிர பாவத்தை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இப்பாவங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது ஆண்டவரே. சின்ன சின்ன பாவங்கள் அது பெரிய பாவமாய் மாறிவிடும். சின்ன சின்ன தப்புகள் அது பெரிய தவறுகளாய் மாறிவிடும். அந்த தவறுகளை பாவங்களை எல்லாம் தேவன் மன்னிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி இந்த கட்டுகளோ சாபக்கட்டுகளோ எங்கள் குடும்பங்களையோ இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் தொடும்படியாய் அந்த பாவ சாபக்கட்டை நீக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி அந்த குடும்பங்களில் பாவம் ஆட்கொள்ளக்கூடாது, சாபங்கள் ஆட்கொள்ளக்கூடாது. இருளின் அந்தகாரங்கள் வெளியேறட்டும், இருளின் மந்தாரங்கள் வெளியேறட்டும். தேவனாகிய கர்த்தர் அந்த குடும்பத்தில் வெளிச்சமாயிருந்து அந்த குடும்பங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை மரண பரியந்தமும் ஆண்டவரே எந்த பாவத்திலும் விழுந்து விடாதபடிக்கு தேவன் எங்களை நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.